ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் பிரம்மதண்ட வினிர்மாத்திரே நமஹ அப்படின்னு இருந்தது. இந்த பிரம்மதண்டம் அப்படிங்கிறது அதோட சக்தி என்ன அப்படிங்கிறத விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் நடந்த அவளோட அந்த யுத்தத்தில் பார்த்தோம். பொதுவாக பிரம்மதண்டம் அப்படின்னாலே முனிவர்கள்லாம் கையில் வச்சு நிற்கிற ஒரு தண்டம், அதுக்கு எவ்வளவு சக்தி அப்படின்னு பார்த்தோம். சன்னியாசிகள் கையில் தண்டம் வச்சுன்னு இருக்கா, இதெல்லாம் வெறும் சாதாரண கோல் இல்லை, அது நல்ல மந்திரத்தினால உருவேற்றப்பட்ட ஒரு விஷயம். அதுவே அவர்களுக்கு ஆயுதம் மாதிரி இருக்குது தற்காப்புக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த பிரம்மதண்டத்தை உண்டாக்குபவர், அதோட சக்தியாக இருப்பவர் அப்படின்னு சொல்லித்து, அடுத்தது எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது திருநாமத்தில் ஓம் சதக்னி பாச சக்திமதே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, இதுவும் ஒரு ஆயுதத்தை குறிக்கிறது தான். சதக்னி சதக்னி அப்படின்னு ஒரு ஆயுதம். இது என்ன பண்ணும், இந்த ஆயுதம் பிரயோகம் பண்ணால் ஒரே சமயத்தில் நூறு பேரை க்ளோஸ் பண்ணிடும், தீர்த்து கட்டிடும், வதம் பண்ணிடும். அதனாலேயே அதுக்கு பேர் சதக்னி அப்படின்னு பேர். அந்த சதக்னி, பாசம், சக்தி அப்படின்லாம் ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இந்த ஆயுதங்கள்லாம் உடையவர் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆயுதங்களோட சக்தியாகவும் இருக்கிறவர். இந்த ஆயுதம் வேற யாரானு கையில் இருக்கலாமோ இல்லையோ, அப்படி இருந்தால் அது நூறு பேரை கொல்லுமா அந்த சதக்னிக்கு அப்படின்னா, இவர் உள்ளுக்குள்ள அந்த சக்தியை கொடுக்கறதுனால அதுக்கு அந்த சக்தி ஏற்படுறது. இப்படி பகைவர்களை அழிக்க முன்னமே சொல்லியிருக்கோம். பகைவர்கள் அப்படின்னாலே நமக்கு வெளிப்பகையை விட உட்பகை தான் ஜாஸ்தி. அந்த உட்பகையை வெல்லக்கூடியவராகவும் இருக்கார், வெளியில் வரக்கூடிய பகையை வெல்றதுக்கு வேண்டுமுங்கிற ஆயுதங்களாகவும் இவர் இருக்கார், அதோட சக்தியாகவும் இருக்கார் அப்படின்னு சொல்லித்து இந்த இடத்துல உட்பகை அப்படின்னு சொன்னேன். இதை தாண்டி இன்னும் எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சாவது திருநாமத்திலேருந்து ஒரு அஞ்சு திருநாமத்தில் விஷயங்கள் சொல்ல போகிறது. இதெல்லாம் உட்பகையை வெல்றதுக்கு தான்.
அதனால தான் அதுக்கு முன்னால் வெளியில் இருக்கிற பகை தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதனால் அதுக்கு ஒரு ஆயுதம் வந்துருக்கு, அதை சொன்னித்து. இப்போ அடுத்தது எண்ணூற்றி ஐம்பத்தி மூணாவது திருநாமம் என்ன சொல்கிறது? ஓம் பத்மகர்ப்பாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா தாமரையில் தோன்றியவர் அப்படின்னு அர்த்தம். தாமரையில் யார் தோன்றினா? பிரம்மாதான். பிரம்மாதானே அந்த விஷ்ணுவோட நாபிக்கமலத்திலேருந்து வந்து தாமரையில் தோன்றினதான் நமக்கு புராணம் சொல்கிறது. அப்போ இவரை பத்மகர்ப்பாய நமஹ அப்படின்னா ஒன்றுமில்லை, தாமரையில் தோன்றிய பிரம்மாவோட வடிவில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். முன்னாலேயே விஷ்ணு வடிவத்தில் இருக்காருன்னு சொல்லியிருக்கு, இப்போ பிரம்மா வடிவத்திலையும் இருக்காருன்னு சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாலேயே பல இடங்களில் சொல்லிட்டு தான் வந்திருக்கு. அப்போது இதோட பொருள் என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நமக்கு வெளியில் தோற்றத்தில் பலவிதமான நாமத்தில் உருவத்தில் இருக்கலாம். பிரம்மாவாக இருக்கலாம், விஷ்ணுவாக இருக்கலாம், ருத்ரனாக இருக்கலாம், இப்படி பலவிதமான நாமரூபங்களில் இருந்தால் கூட இது அத்தனைக்கும் மூலமாக இருக்கக்கூடிய பரம்பொருள். அதனால தான் பத்மகர்ப்பாய நமஹ அப்படின்னு தாமரையில் தோன்றிய பிரம்மாவோட வடிவாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லித்து, அடுத்த எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாவது திருநாமம் ஓம் மகாகர்ப்பாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்கே முன்னால் தாமரையில் தோன்றிய பிரம்மாவாய் இருக்கிறவர்னு சொல்லித்து, அடுத்தது என்ன சொல்லியிருக்குன்னர், மகாகர்ப்பாய நமஹா அப்படின்னு அனைத்தையும் தனக்குள் அடக்கி கொண்டிருப்பவர் அப்படின்னு சொல்கிறது. இந்த மகாகர்ப்பர் அப்படின்னா எல்லாத்தையும் தனக்குள்ளே அடக்கின்னு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இவர் ஏதோ பிரம்மாவா பிரம்மா தானே எல்லாத்தையும் படைச்சார் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிரம்மா எல்லாத்தையும் படைக்கிறார் அப்படின்னா அந்த பிரம்மாவா இருக்கிறவனும் இவர் தான், அந்த பிரம்மாவால் படைக்கப்பட்ட பொருட்களாகவும் பலவிதமாகவும் இருக்கிறதும் இவர் தான். இது அத்தனை எங்கேருந்து வெளிவந்தது அப்படின்னா அந்த பரம்பொருளுங்கிற அந்த ஆம்னி பொட்டன்ட் சர்வசக்தன் அப்படின்லாம் சொல்கிறோமே, அந்த சக்தியிலேருந்து வெளிப்பட்டது தான் இது அத்தனையும். அதனால்தான் மகாகர்ப்பாய நமஹா அப்படின்னு சொல்லித்தா. அடுத்தது தான் எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சாவது திருநாமம் சொல்கிறது ஓம் பிரம்மகர்ப்பாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, பிரம்மம் பிரம்மம் அப்படின்னா இங்கே வேதத்துக்கு பேர் பிரம்மம்னு பேர். பிரம்மாக்கும் நான்முக பிரம்மாக்கும் பிரம்மான்னு பேராக இருக்குது, வேதத்துக்கும் பிரம்மான்னு பேராக இருக்குது. இன்னும் புராணத்தெல்லாம் பார்த்தா இந்த நாலு முகத்தினால நாலு வேதத்தை வச்சுன்னு தான் பிரம்மா எல்லாத்தையும் உலகத்தை சிருஷ்டி பண்ணுறார் அப்படின்னு புராணம் நமக்கு சொல்கிறது. அப்போது இந்த பிரம்மம் பிரம்மம் அப்படின்னாலே வேதத்துக்கு பேர். அந்த பிரம்ம கர்ப்பர் அப்படின்னா வேதத்தை தமது கர்ப்பத்தில் உடையவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இவர்கிட்டேந்து தான் வேதம் வெளியில் வந்ததுன்னு அர்த்தம். இவர் எஸ்ய நிஸ்வசிதம் வேதாகா, எவரோட மூச்சு காற்று வேதமோ அப்படின்னு நமக்கு சொல்கிறது. அதனால இவரோட மூச்சுக்காற்றே வேதம் தான் அப்படின்னா இவருக்குள்ளேருந்து வெளியில் வந்தது தான் இந்த வேதம். அந்த சப்த பிரம்மம் அப்படிங்கிறது தான் வேதம். எல்லாத்துக்குமே முதல்ல இந்த சவுண்டு சவுண்டு அப்படின்னு சொல்லுமே, அந்த ஒலிமண்டலம் அப்படின்னு சொல்கிற ஒன்று இருக்குது. அந்த ஒலிமண்டலத்திலேருந்து தான் இத்தனையும் நமக்கு சிருஷ்டிக்கப்படுறது அப்படின்னு நமக்கு புராணங்கள் சொல்கிறது. அதனால் அந்த வேதத்தை உண்டாக்கியவர், அதனால தான் பிரம்மகர்ப்பாய நமஹ அப்படின்னு அவரை சொல்கிறது. இப்படி அவரே வேத வடிவாக இருக்கக்கூடியது பல க்ஷேத்திரங்கள் நம்ம முன்னாலே பார்த்துருக்கோம். வேதபுரீஸ்வரர் வேதபுரீஸ்வரர் அப்படின்னு, வேதநாதேஸ்வரர் அப்படின்லாம், திருவோத்தூர் அப்படின்னு இருக்குது செய்யாருக்கு பக்கத்தில். ஓதுறது அப்படின்னாலே வேதம்தான். அதனால் அந்த ஊரே வேதமே பூஜை பண்ணி அதுக்கு எல்லாம் அருள் பெற்றதுனால அதுக்கு பேர் அந்த திருவோத்தூர் அப்படின்னு பேர். அதில் வேதபுரீஸ்வரர் அப்படின்னு சுவாமி. அதே மாதிரி இங்கே வாலாஜாபாத்துக்கு பக்கத்தில் வீரப்பராஜன்பேட்டை அப்படின்னு ஒரு ஊர், அங்கே ஒரு பழமையான சிவன் கோவில், அங்கேயும் வேதநாதேஸ்வரர் அப்படின்னு தான் இருக்குது. இப்படி வேதமே வடிவமாக இருக்குது, வேதம் இவர்கிட்டேந்தான் வெளிவந்தது அப்படின்னு சொல்லித்தா இந்த எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சாவது திருநாமத்தில் இதை தொடர்ந்து அடுத்த ஒரு நாலு திருநாமம் இந்த வேதம் தொடர்புடையது. இந்த எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் எண்ணூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபத்தொன்று வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்ணூற்றி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழை பார்க்கலாம். இந்த எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் வேதத்தையே தமது கர்ப்பத்தில் உடையவர், உள்ளே அடக்கி வச்சுருக்கிறவர், வெளிவிட்டவர் அப்படின்னு சொல்லித்தான் அடுத்த எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாவது திருநாமம் ஓம் பிரம்மகிருதே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா வேதங்களை தோற்றுவித்தவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுக்கு எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சாவது திருநாமத்தில் வேதத்தை உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுருக்கார் அப்படின்னு சொல்லித்து அடுத்தது வேதங்களை வெளியில் விட்டார். உள்ளுக்குள்ளேயே ஒரு சாமான் இருந்தால் யாருக்கு பிரயோஜனம்? அதை எடுத்து வெளியில் எல்லாருக்கும் கொடுத்தாதானே அது எல்லாருக்கும் உபயோகப்படும். அதனால் இவர் வேதமே வடிவாக இருந்து இவரோட மூச்சுக்காத்தே வேதமாக இருந்தால் கூட அதை வெளியில் விட்டால் தானே மற்றவர்களும் அதை சுவாசிக்க முடியும், அதனால் உள்ள பலனை அடைய முடியும். அதனால இவர் வேதத்தை உள்ளுக்குள்ளே வச்சுண்டு அந்த வேதத்தை வெளியிட்டவர் அப்படிங்கிறதுனாலே பிரம்மகிருதே நமஹா, வேதத்தை பண்ணினவரே அப்படின்னு சொல்லுது. அடுத்தது எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது திருநாமத்தில் ஓம் பிரம்மிணே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா வேதத்தை ஓதுபவர் அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப தொடர்புள்ள நாமங்கள். வேதத்தை உள்ளுக்குள்ளே அடக்கின்னு இருந்தார், இவர்கிட்ட தான் கர்ப்பத்தில் இருந்தது அப்படின்னு ஒரு நாமம் சொல்லித்து, உடனே அடுத்த நாமம் என்ன சொல்றது, அந்த வேதம் வெளியில் வந்துடுத்து, வெளியில் விட்டார் அப்படின்னு சொல்லித்து, எப்படி விட்டார் அப்படின்னா ஓதரார், சொல்லி விடுறார்.
இவரோட மூச்சு காத்தா இருந்ததை வாயால் ஜபிச்சு சொல்லி இவர் வெளியில் விடுறார். அதனால வேதத்தை ஓதுபவர் அப்படின்னு தேவாரங்கள்லாம் பார்த்தா பல இடங்களில் வேதம் ஓதும் வாயன், வேதம் ஓதும் வாயன் அப்படின்னு வேதத்தோட பலவிதமான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம்லாம் இருக்கா. அதுலேயும் பல கிளைகள்லாம் இருக்கா. இதில் ஒவ்வொரு கிளைகள் பேரெல்லாம் சொல்லி இதை ஓதும் வாயர், இதை ஓதும் வாயர், சந்தோக்கியன்கான், பௌழியன்கான் அப்படின்னெல்லாம் நமக்கு தேவாரத்தெல்லாம் வருது. அப்பர் சுவாமிகள், ஞானசம்பந்தர் இவாள்லாம் திருப்பி திருப்பி வேதம் ஓதும் வாயன், வேதம் ஓதும் வாயன் அப்படின்னு தான் சொல்லின்னு இருக்கார். அதனால இவரே தான் வேதத்தையும் ஓதின்னு இருக்கார். இதில் என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இவர் அடுத்த வாளுக்கு கொடுத்துட்டு நீங்களாம் பண்ணுங்கோ அப்படின்னுட்டு இவர் பாட்டுக்கு வேற வேலை பார்க்கல, இவரும் அதையே தான் பண்ணின்னு இருக்கார். இவர் பண்ணுறதுனால வேதத்துக்கு ஸ்ருதி அப்படின்னு ஒரு பேர். ஸ்ருதி அப்படின்னா காதால் கேட்கறதுக்கு பேர் ஸ்ருதின்னு பேர். காதால் தானே கேட்குறோம். ஒரு யாரோ பாடுறா, ஒரு பேசுகிறா, இல்லை ஒரு மந்திரத்தை சொல்கிறா, எதுவாக இருந்தாலும் இந்த காது வழியால் தானே நமக்கு உள்ளுக்குள்ளே வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த வேதத்துக்கு பேர் ஸ்ருதி அப்படின்னு பேர். இது எதனால் அப்படி ஒரு சிறப்பு பேர் அப்படின்னா, இந்த வேதம் மட்டும் இப்போ வேணால் நாம் புஸ்தகம் வச்சுருக்கோம், இனிமேல் அதை ரெக்கார்ட் பண்ணி எப்படி வேணால் கற்றுக்கலாம், ஆன்லைனில் கற்றுக்கலாம், எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் இது எப்படி இருந்ததுன்னா வாய் வழியாலேயே பரப்பப்பட்டது. ஒருத்தர் சொல்கிறது அதை இன்னொருத்தர் கேட்கறது, உடனே அதை அவர்கள் மனனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகிச்சுண்டு அதை நெற்று பண்ணி அதை உடனே அவர் வாயால் சொல்கிறதே அடுத்தவர்களுக்கு போகிறது, இப்படி தான் இருந்திருக்கு. அதனால் வேதத்தை ஓதுறது, அந்த ஓதுறது தான் முக்கியம். வேதம் ஓதும் வாயா இருக்கார், அதனால தான் பிரம்மிணே நமஹா அப்படின்னு சொல்கிறது. இந்த ஓதுறதுனாலே வேதம்னு சொன்னோம். ஆதிசங்கரர் சொல்றார் வேதோ நித்தியம் அதீயதாம். இவர் கடைசியாக ஆதிசங்கரர் தன்னோட பணிகள் எல்லாத்தையும் முடிச்சுன்னு திரும்பி கைலாயம் போகிறார். போகிறத்தே சீ சீடர்கள்லாம் கேட்குறா, இனிமேல் இப்படி ஒரு குருவை எப்போ பார்க்க போகிறோம், அதனால் உங்கள் வாயால் உங்கள் உபதேசத்தில் இனிமேல் எந்த ஜென்மாலே எப்படி கேட்க முடிய போகிறது, அதனால எங்களுக்கு கடைசியாக உபதேசம் பண்ணுங்கோ அப்படிங்கிறதே தான் சோபான பஞ்சகம் அப்படின்னு ஆதிசங்கர் பண்ண கடைசியாக பண்ணினது. வேதோ நித்தியம் அதீயதாம் துவதிதிதம் கர்மஸ்வனுஷ்டீயதாம் அப்படின்னெல்லாம் ஆரம்பித்து வேதத்தை தினம் ஓதுங்கள். ஓதினா மட்டும் போராது, அதில் சொன்ன கர்மாக்களெல்லாம் கடமைகளெல்லாம் விடாமல் செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறார். இப்படி ஆதிசங்கர் சொன்னதே தான் தமிழ் பாட்டியான அவை பாட்டி என்ன சொல்கிறா, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஔவையாரோட உபதேசம்லாம் குழந்தைகளுக்கு தானே, அதனால் இதில் வரிசையாக எல்லாத்தையும் சொல்லு வர எதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத. அதாவது உபதேசங்களில் இது அதெல்லாம் பண்ணுங்கோ, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு உபதேசம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அதுவும் உபதேசம்தான்.
ஒரு நாளைக்கு கூட நீ வேதம் ஓதாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு அவையும் சொல்கிறார். அதனால இவர் என்ன பண்ணுறார், வேதத்தை ஓதிண்டே இருக்கார். சரி, எண்ணூற்றி அறுபதாவது நம்ம உடனே என்ன சொல்ல தெரியுமா, இவர் வெறுமன வாயால் வரட்ட வரட்டுன்னு வேதத்தை சொல்லிண்டு மட்டும் இல்லை, அவர் எப்படி இருக்கார் அப்படின்னார், ஓம் பிரம்மவிதே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட பொருள் என்னன்னா, வேதத்தோட பொருளை உணர்ந்தவர். அதுதான் முக்கியம். எந்த ஒரு விஷயத்தை நாம் படித்து தெரிஞ்சின்றாலும் அது அறிவு மட்டும் மட்டும் இருந்தால் போகாது, அதோட உள்ளர்த்தத்தை உள்ளே வாங்கிக்கணும், உணரணும். அதனால் வேதத்தை வெறுமன மந்திரமாக சொன்னால் போகாது, அந்த வேத அர்த்தங்களை, அதுதான் வேத பாஷ்யம் பாஷ்யம் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அந்த வேதத்தோட பொருளை உணரணும். அது பொருள் தெரிஞ்சாதானே அதுக்கு நமக்கு அதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியும், அதோட வேல்யூ தெரியும், அதை நம்ம பாதுகாக்கணும்னு தெரியும். அதனால் இவர் பிரம்மவிதே நமகான வேத பொருளை உணர்ந்தவராக இருக்கார். அடுத்த எண்ணூற்றி அறுபத்தோராவது திருநாமம் என்ன சொல்கிறது, ஓம் பிராமணாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னா, அந்தணர் உருவத்தில் உலகிற்கு வேதங்களை ஓதுவிப்பவர் அப்படின்னு. இப்போ உலகத்தில் பார்த்தா யார் வேதம் சொல்லின்னு இருக்கா? அந்தணர்கள் தான் சொல்லின்னு இருக்கா. எதனாலன்னர், இது சிவபெருமானோட ஆணை, அவர் அப்படி இருக்கிறதுனால வேதத்தோட எல்லாருக்கும் அதோட பலன் கிடைக்கணுமே, எல்லாருக்கும் அது பொருள் தெரியணுமே, எல்லாரும் அது படிக்கணுமே, அதனால அந்தணர் உருவத்தில் உலகத்திற்கு வேதத்தை வழங்கக்கூடியவர், சொல்லக்கூடியவர், அந்த வேதத்தோட பயனை அளிப்பவர் அப்படின்னு இப்படி பல விதத்தில் அந்த வேதத்தை ஸ்வரூபமாக இருக்கிற வேதநாதனான சிவபெருமான சொல்றது. இன்னும் அவரோட பெருமைகளை என்னங்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.